நீங்கள் அறிந்திராத தமிழ்மொழி பற்றிய சில உண்மைகள். உலகின் மிக தொன்மை வாய்ந்த மொழிகளில் ஒன்றுதான் தமிழ்மொழி. இதனை உணர்த்தும் விதமாக உலகின் பல இடங்களில் தமிழ் மொழியின் வடிவத்தில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் பல கிடைத்துள்ளன. திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது. ஆகவே தமிழ் மொழியானது சுமார் இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இது போன்று இன்னும் ஏராளமான சிறப்புகளை கொண்டு இருப்பதுதான் தமிழ் மொழி. இத்தகைய தமிழ்மொழி பற்றி ஒவ்வொரு தமிழனும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கு தமிழ்மொழி பற்றிய சில சுவாரஸ்யமான உண்மைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம்.
Tamil voice dot com.
தகவல் ஒன்று. உலகில் சுமார் எழுபத்தி இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தமிழ் மொழியை பேசுகின்றனர். தகவல் இரண்டு. உலகத்தில் Tamil பேசும் மக்களில் காலளவு மக்களுக்கு தமிழை படிக்கவோ எழுதவோ தெரியாது. தகவல் மூன்று. நம் தமிழ் மொழி திராவிட குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு முதன்மையான மொழியாகும். தகவல் நான்கு. தமிழ் மொழி தமிழ்நாடு, இலங்கை, சிங்கப்பூர் மற்றும் பாண்டிச்சேரிகளில்தான் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. மேலும் இப்பகுதிகளில் தமிழ் மொழியே அரசு அலுவல் மொழியாக உள்ளது. தகவல் ஐந்து. உலகில் ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது மொழிகள் உள்ளன. அதில் பேசும் மற்றும் எழுதும் மொழிகள் எழுநூறு, தனி எழுத்துக்களை கொண்ட மொழிகள் நூறு. அதில் ஆறு பொது மொழிகள். அவை ஹிப்ரு, கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீன மற்றும் Tamil. ஆனால் அதில் Tamil, சீன மற்றும் ஹிப்ரு மொழிகள்தான் இன்று வரை பேசப்பட்டும் எழுதப்பட்டும் வருகிறது. தகவல் ஆறு. உலகில் மனிதருக்கு தெரிந்த முதல் மொழி Tamil என்பதை ஆய்வாளர் அலெக்ஸ் கோலியர் கூறியிருக்கிறார்.
Tamil voice dot com.
தகவல் ஏழு. Tamil மொழியானது கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு விதமாக மக்களால் பேசப்பட்டு வருகிறது. தகவல் எட்டு. உலகிலேயே இடமிருந்து வலமாக எழுதப்படும் மொழிகளில் மிகவும் பழமையானது Tamil மட்டும்தான். எப்படி Tamil எழுதப்பட்டதோ அதேபோல்தான் இன்று பல மொழிகள் இடமிருந்து வலமாக எழுதப்படுகின்றன.
தகவல் ஒன்பது. இதுவரை இந்தியாவில் கிடைத்த ஒரு லட்சம் கல்வெட்டுகளில் அறுபதாயிரத்திற்கும் அதிகமானவை தமிழிலும் மற்ற மொழிகள் ஐந்து சதவீதத்திற்கும் குறைவான கல்வெட்டுகளையும் கொண்டுள்ளன. இதிலிருந்து குமரிக்கண்டத்தில் தோன்றிய முதல் மொழி தமிழ் மொழி என்று கூறலாம். தகவல் பத்து. தமிழ் மொழியை கற்கும் போது முதலில் நாம் கற்கும் எழுத்து ஆ. அதேபோல் முதல் சொல் அம்மா. இதை யாராலும் மறுக்க முடியாது. இச்சொல் Tamil கோட்பாட்டை பிரதிபலிக்கிறது. எப்படியெனில் ஆ என்னும் எழுத்து உயிரெழுத்தையும், இம் என்னும் எழுத்து மெய் எழுத்தையும், மா என்னும் எழுத்து உயிர்மெய் எழுத்தையும் குறிக்கிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.